الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புக்குரிய சகோதரர்களே, இதுவரை பத்து நாட்கள் கம்பீர குரலோடு கணீர் என்ற வார்த்தைகளோடு சுவாரஸ்யமான மொழி நடையோடு அல்லாஹ்வுடைய தூதரோடு அருமை தோழர்கள் என்ற தலைப்பில் மிகச் சிறப்பாக உரையாற்றிய நௌஃபல் ஃபிர்தௌசி அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு அந்த கம்பீரமும் அந்த கணீர் குரலையும் இந்த சுவாரஸ்யமான மொழி நடையும் என்னிடத்தில் எதிர்பார்க்க வேண்டாம் என்ற வேண்டுகோளோடு இன்ஷா அல்லாஹ் இந்த உரைக்குள்ளே நுழைகின்றேன். பாரவர்களே, இன்றைய தலைப்பு அல்லாஹ்வை நேசிக்கும் அடியான். பொதுவாகவே அல்லாஹ்வினால் இந்த பூமியில் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களுமே நேசம் என்ற எல்லைக்குள், நேசம் என்ற வரம்புக்குள் தங்களை பொருத்தி கொண்டவர்கள் தான். மனிதர்கள் மட்டுமல்ல, மனிதர்கள் அல்லாத பிற ஜீவராசிகள் கூட நேசத்திற்கு அடிமையானவைகள் தான். இந்த அடிப்படையில் இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுமே பிறரை நேசிக்கக்கூடிய இடத்தில் தான் இருக்கின்றார். பிறரை மட்டுமல்ல, இந்த பூமியில் தரப்பட்ட இந்த வாழ்க்கையில் அவனுக்கு வழங்கப்பட்ட எதுவாக இருந்தாலும், பொருளை, பொன்னை, நிலத்தை, செல்வத்தை, அழகை இப்படியாக நேசிக்கக்கூடிய மனிதர்கள். தான் இந்த பூமியில் வருவதற்கு மூல காரணமாக இருந்த பெற்றோர்களை நேசிக்கக்கூடியவர்கள். தன் மூலமாக யார் இந்த பூமியில் வந்தார்களோ, அதற்கு காரணமாக யார் இருந்தார்களோ அந்த மனைவியை, அந்த மனைவியின் மூலமாக இந்த பூமியில் தங்களுக்கு கிடைத்த அந்த சந்ததிகளை, வாரிசுகளை, நண்பர்களை, உறவுகளை என்று நேசிக்கக்கூடிய மனிதர்கள் தாராளம். அதையும் தாண்டி தான் விரும்பக்கூடிய விளையாட்டு வீரர்களை, நடிகை நடிகைகளை, அரசியல் தலைவர்களை, தனது கட்சி தலைவரை என்று நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டமும் நமக்கிடையே உண்டு. ஆனால் இதுவெல்லாம் ஒரு சாமானிய மனிதனுடைய நேசம் என்ற எல்லைக்குள் தான் பொருத்திக் கொள்ள முடியும். ஒரு ஈமானிய மனிதனாக ஒரு ஈமானிய மனிதனாக அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு முஸ்லிம் யாரை மிக உயரமான, உச்சமான, அதிக உச்சமான நேசம் வைக்க வேண்டும் என்று சொன்னால் சற்றென்று நாம் சொல்லிவிடுவோம் அல்லாஹ் என்ற வார்த்தையை தான். ஆனால் நாம் சொன்னாலும் கூட அன்பானவர்களே, நாம் அல்லாஹ்வை முறையாக, முழுமையாக, பரிபூர்ணமாக நேசிக்கக்கூடிய இடத்தில் இருக்கின்றோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் யதார்த்தம், நிதர்சனம் என்பதையும் நாம் புரிந்து கொண்டார். திருமறை குர்ஆனுடைய இருபத்தி நான்காவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வசனம், சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தோட இருபத்தி நான்காவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுடைய தந்தையர்களும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய சகோதரர்களும் உங்களுடைய மனைவியர்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் நீங்கள் திரட்டிய நீங்கள் விரும்பக்கூடிய வசிக்கும் வீடுகளும் நீங்கள் திரட்டிய செல்வங்கள் எங்கே பாழாகி விடுமோ என்று அஞ்சக்கூடிய உங்களுடைய செல்வங்களும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் விட அவனுடைய வழியில் போர் புரிவதையும் விட உங்களுக்கு பெரிய மாணவையாக இருக்குமேயானால் அவனுடைய கட்டளையை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள் என்று சொல்கிறார். சாராம்சம், அல்லாஹ்வை நேசிப்பதுதான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமுடைய சிங்கிள் அஜெண்டா. அதற்கு பிறகு அல்லாஹ்வை சொன்னார். அப்படியானால் நம்பிக்கை வைப்போம், நாமும் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்கள் தான் என்ற ஒரு நம்பிக்கையை நாம் வைத்துக் கொள்வோம். அல்லாஹ் அப்படியே ஆக்கட்டும் நம்பி. அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய குணங்கள் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கும், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மனிதனுடைய பண்புகள் எப்படி இருக்கும்? ஒன்று இரண்டு சாத்தியமானால் அவர் மூன்றாவது பண்பையும் சேர்த்தே பார்ப்போம், நேரத்தின் வரம்பிற்கு உட்பட்டு. அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அடியான் எப்படி தன்னுடைய குணத்தை பண்பை அமைத்துக் கொள்வான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய எந்த ஒன்றையும் பொருந்திக் கொள்வான். அது நன்மையோ தீமையோ லாபமோ நஷ்டமோ பிறப்போ இறப்போ எதுவாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியோ துன்பமோ எல்லாவற்றையும் ஒரே அளவுகோலில் பார்ப்பார். யார்? அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியது. அந்த நேசத்துல தெரிஞ்சு உண்மையிலேயே அவன் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மனிதன் தானா என்பது எப்பொழுது விளங்கிவிடும். அவனுக்கு ஏற்படக்கூடிய சுக துக்கங்கள் லாப நஷ்டங்களினுடைய பொழுது விளங்கிவிடும். எதுவும் அவனை அசைய செய்யாது, எந்த நடுக்கமும் இருக்காது. There is no vibrate. எதுவாக இருந்தாலும் அவனை ஒன்றும் செய்யாது. எல்லாவற்றையும் ஒரே அளவுகோலிலே பார்க்கக்கூடிய மிகச் சிறந்த பண்பு ஒருவரிடத்தில் இருக்கும். எப்பொழுது? அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய இடத்தில் அவன் இருந்து விட்டார். நாமும் அப்படி இருந்து விட்டால் எந்த ஒன்றும் நம்மையும் ஒன்றும் செய்யாது. உதாரணம், ஒரு நபிமொழியை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒரு அடியானுடைய இந்த பண்பு இந்த குணம் எல்லாம் என்று பார்த்தோமே, அந்த தரத்தில் வரக்கூடிய ஒரு அடியானுடைய சிறு பிள்ளையை அல்லாஹ்வுடைய வானவர்கள், மரணத்தில் வானவர்கள் சிறு வயதிலே அவர்களுடைய குழந்தையின் உயிரை கைப்பற்றி விடுவார்கள், கைப்பற்றி விடுகின்றார்கள். நம்ம குடும்பத்தில் நம்ம குடும்பத்தில் நடக்கிறது இல்லையா? இந்த சிறு குழந்தை பிறந்ததும் மரணிப்பது, ரெண்டு வயசுல மரணிப்பது என்ற செய்திகள் நமக்கு தெரியும். அப்படியாக ஒரு அடியானுடைய சிறு குழந்தையை வானவர்கள் கைப்பற்றி கொண்டு வருகின்றார்கள். அந்த வானவரிடத்திலே அல்லாஹ் கேட்கின்றார், வானவர்களே, என் அடியானுடைய சிறு குழந்தையுடைய உயிரை நீங்கள் கைப்பற்றி விட்டீர்களா? வானவர்கள் சொல்வார்கள், ஆம் இறைவா. அடுத்ததாக அல்லாஹ் கேட்பான், என் அடியானுடைய ஈரக்குலையா நீங்கள் கொண்டு வந்தீர்கள்? அப்பொழுது வானவர்கள் சொல்வார்கள், ஆம் இறைவா. மூன்றாவதாக அல்லாஹ் கேட்பான், என் அடியானுடைய நெஞ்சத்தில் ஒரு துண்டையா நீங்கள் பறித்து கொண்டு வந்தீர்கள்?
அப்பொழுது வானவர்கள் சொல்றார்கள், ஆம் இறைவா. அல்லாஹ் திரும்ப கேட்பானா, என்ன சொன்னான் அவன்? அல்லாஹ்வுடைய கேள்வி வானவர்கிட்ட கேட்டு முடிச்சதுக்கு பிறகு அல்லாஹ் கேட்பானாம், என்ன சொன்னான் அவன்? வானவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஏன் இந்த வார்த்தையை நாம சொல்றது இல்லையா? ஒரு மௌத்து செய்தி கேட்ட உடனேயே காதால் கேட்டாலோ வாட்ஸ்அப்ல பார்த்தாலோ ஒரு குழுமத்தில ஒரு மரண செய்தி வந்த உடனேயே நூற்றுக்கணக்கான இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் பதிவுகளை போடக்கூடியவர்கள் தான் நான். எந்த இடத்திலிருந்து அந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் வந்தது என்றுதான் அல்லாஹ் பார்ப்பார். அது ஒரு முனே நாவால் ஒற்று சடங்காக சம்பிரதாயமாக ஒரு புறப்படக்கூடிய வார்த்தையாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு தெரிந்துவிடும். உள்ளத்தின் அடி ஆழத்திலிருந்து சுப்ஹானல்லாஹ். எந்த முஸ்லிம் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டானோ அவனுடைய உள்ளத்தின் அடி ஆழத்திலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தை அது. உடனே அல்லாஹ் சொல்வானாம், சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டி எழுப்புங்கள், அதற்கு பைத்துல் ஹம்த் என்று பெயர் சூட்டுங்கள். புகழ்ச்சிக்குரிய ஒரு அல்லாஹ்வை புகழ்ந்தானா இல்லையா? இப்படி புகழ்ச்சிக்குரிய வீடு என்று பெயரிடுங்கள் என்று சொல்வாங்க. அப்படியானால் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மனிதனுடைய தன்மை, தரம், குவாலிட்டி, பண்பு, குணம் இப்படித்தான் இருக்கும். எவ்வளவு பெரிய சோதனைகள் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் கூட. இதற்கு மிகச்சிறந்த முன்மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அல்லாஹ்வுடைய தூதருடைய தாயிஃபுடைய வரலாறு நிறைய கேட்டிருப்போம். நான் அல்லாஹ்வுடைய தூதரை அடித்தார்கள், சிறுவர்களை கொண்டு கல்லால் அடித்தார்கள், மயக்கமுற்று விழுந்தார்கள், அவ்வளவு பெரிய கடும் நெருக்கடியை கொடுத்தார்கள் என்று நாம் நிறைய கேட்டிருக்கின்றோம். ஆனால் அந்த நெருக்கடியின் பொழுது, அந்த சோதனையின் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட பிரார்த்தனை ஒன்று உண்டு. அன்பானவர்களே, பல நேரங்களில் அப்படியான பிரார்த்தனையை பிரார்த்தனை செய்வதற்கே நம்ம நேரம் இல்லை, அது ஒரு விஷயம். இப்படியான பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்புவிப்பதே இல்லை, முறையிடுவதே இல்லை, மன்றாடுவதே கிடையாது. என்ன பிரார்த்தனை அது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுவர்களை கொண்டு கல்லால் அடித்தார்கள், கொதிகால் பீரிட்டு ரத்தம் பீரிட்டு வரக்கூடிய அளவுக்கு மயக்கம் முற்று விழுந்தார்கள். அதோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நிற்கின்றார். முஹம்மது give me அலைஹி வஸல்லம், ஒரே ஒரு அனுமதி மட்டும் தாருங்கள், மலக்குல் ஜிபாலையும் நான் அழைத்து கொண்டு வந்திருக்கின்றேன். மலக்குல் ஜிபால் என்றால் யாருங்க? யார் மலக்குல் ஜிபால்? மலைகளின் வானவர்கள். முகமதே, மலைகளின் வானவர்களையும் அழைத்து கொண்டு வந்திருக்கின்றேன், ஒரே ஒரு அனுமதியை மட்டும் தாருங்கள். இரண்டு மலைகளை ஒன்றோடு ஒன்று சேர்த்து உங்களை துன்புறுத்திய, உங்களை நெருக்கடிக்கு ஆளாக்கிய, உங்களை அடித்த இந்த ஊரை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடலாம். பணிவில் இரக்கத்தின் கருணையின் அடையாளம் நபி, நான் அதற்காக அனுப்பப்படவில்லையே என்றுதான் அங்கேயும் சொன்னார். அப்படி மயக்கமுற்று விழுந்த அப்படி ஒதுங்கிய இடத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பிரார்த்தனையுடைய வரிகளை வார்த்தைகளையும் கேளுங்கள் அன்பானவர்களே. ரஹீக்கில் பதிவு செய்யப்பட்டது. கேட்டதுக்கு பிறகு நேரம் இருந்தால் போய் ரஹீக்கு புரட்டி பாருங்க. இறைவா, அல்லாவே, எனது ஆற்றல் குறைவையும் எனது திறமை குறைவையும் மனிதர்களிடம் நான் மதிப்பின்றி இருப்பதையும் உன்னிடத்திலேயே நான் முறையிடுகின்றேன். கருணையாளருக்கெல்லாம் கருணையாளனே, மிக பெரும் கருணையாளனே, நீதான் எளியோர்களை காப்பவன், நீதான் என்னை காப்பவன். நீ என்னை யாரிடம் ஒப்படைக்கின்றாய் இறைவா? முகம் கடுகடுக்கக்கூடிய பகைவனிடமா? எனது காரியத்தை தன்வசம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்நியனிடமா? உனக்கு என் மீது கோபம் இல்லை என்றால் இறைவா, இந்த கஷ்டங்கள் எல்லாம் நான் பொருட்படுத்தவே மாட்டேன். சுபஹானல்லாஹ். வார்த்தையின் பணிவை பாருங்களேன். உனக்கு என் மீது கோபம் இல்லையானால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் நான் பொருட்படுத்தவே மாட்டேன். எனினும் நீ எனக்கு வழங்கும் சுகத்தையே நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றேன் இறைவா, அதுவே எனக்கு மிக விசாலமானது. உனது திருமுகத்தின் ஒளியினால் இருள்கள் அனைத்தும் பிரகாசம் அடைந்தன, இம்மை மறுமையினுடைய காரியங்கள் சீர்பெற்றன. அத்தகைய உனது திருமுகத்தின் ஒளியின் பொருட்டால் உனது கோபம் என் மீது இறங்குவதிலிருந்தும் உன் அதிருப்தி என் மீது இறங்குவதிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் இறைவா. உன் கோபத்திலிருந்து நீ பொருந்திக் கொள்ளும் வரை உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றேன். உன் பாவத்திலிருந்து தப்பிப்பதும் நன்மை செய்ய ஆற்றல் பெறுவதும் உனது அருள் இல்லாமல் முடியாது. எந்த நேரம், எந்த தருணம், எந்த சூழல், மிக மிக நெருக்கடியான நேரத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிட்ட முறையீடு என்று சொன்னார். அல்லாஹ் யாருடைய குணம்? அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒரு அடியானுடைய குணம் இப்படித்தான் இருக்கும் என்பதை நிரூபிக்கக்கூடிய இரண்டு செய்திகள். அடுத்தது, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அடியானுடைய பண்பு எப்படி இருக்கும்?
தான் செய்த நன்மைகளுக்காக அல்லாஹ் கூலி தந்திருப்பானா? இந்த பூமியில் நான் செய்து போன நன்மைகளுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து கூலி கிடைக்குமா என்பதை வாழக்கூடிய நேரத்தில் அல்ல, மரணிக்கக்கூடிய கடைசி தருணத்திலும் அல்லாஹ் என்னை பொருந்திக் கொண்டிருப்பானா, அல்லாஹ் என் மீது திருப்தி அடைந்திருப்பானா, அல்லாஹ் எனக்கு நன்மை தருவானா என்ற எண்ண ஓட்டத்திலேயே கழியக்கூடிய விதத்தில் மரணத்தினுடைய கடைசி நிமிடம் வரை அவர்களுடைய நிலை அப்படித்தான் இருக்கும். கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு மரணத்தினுடைய நேரம் எப்படி மரணித்தார்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி மரணித்தார்? எப்படி மரணித்தார்? எப்படி? எதிரி அவருடைய வயிற்றில் வாளால் குத்தி கிழிக்கப்பட்டு குடல்கள் எல்லாம் வெளியே சரிந்த நிலையில் அவர்கள் தூக்கி வரப்பட்டு, அப்படியான நேரத்தில் தனது மகனின் மடியிலே கிடத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த தருணத்தில் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தந்தையை கிடத்தியிருக்கின்றார். மடியில், மகனுடைய மடியிலே கிடக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு குடல்கள் சரிந்த நிலையில் உயிருக்கு போராடக்கூடிய அந்த தருணம், மகனுடைய மடியிலிருந்து தன் தலையை எடுத்து நிலத்திலே வைத்து அங்கும் இங்குமாக புரளுகிறார். மீண்டுமாக அப்துல்லா இப்னு உமர் தந்தையினுடைய தலையை எடுத்து தன் மடியிலே வைக்கின்றார். மீண்டும் மடியிலிருந்து எடுத்து நிலத்தில் தலை வைத்து அங்கும் இங்குமாக புரளுகின்றார். மகன் சொல்கின்றார், தந்தையே, உங்களது உயிர் எனது மடியில் பிரிய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேனே ஏன் என்று கேட்கின்றார். அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தை தான், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒரு அடியானுடைய பண்பு எப்படி இருக்கும் என்ற பிரதிபலிப்பான வார்த்தை. அல்லாஹ் என்னை பொருந்திக் கொண்டிருப்பானா? அல்லாஹ் என்னை பொருந்திக் கொண்டிருப்பானா? நான் செய்த நன்மைகள் எனக்கு கிடைக்குமா என்று நான் ஆதங்கப்படுகின்றேன் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தியே அவர்கள் திரும்ப திரும்ப அதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய திருப்தி எனக்கு கிடைச்சிருக்குமா? எனது நன்மைகள் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்குமா? அல்லாஹ் எனக்கு நன்மைகளை தருவானா என்பது மாதிரியான வார்த்தைகளை அந்த நேரத்திலும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்கின்ற பொழுது அன்பானவர்களே, இது இரண்டாவது செய்தி. மூன்றாவது என்ன? அவர்கள் மரணத்தையும் கூட ஒருபோதும் பயப்படவே மாட்டார்கள். யார்? அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அடியார் மரணத்தை ஒருபோதும் பயப்படவே மாட்டார்கள், தயாராக இருப்பார்கள். நிறைய வரலாறுகளை கடந்த பத்து நாட்களாக கேட்டோம். எப்படி இருக்கும்? கொஞ்சம் கூட அதற்காக அலட்டிக் கொள்ளவே மாட்டார்கள். அனஸ் இப்னு நத்ர் ரலியல்லாஹு அவரை பற்றி சொல்லக்கூடிய செய்தி, பத்ரு போரிலே அவர் கலந்து கொள்ளவில்லை, எங்கேயோ சென்று விட்டார். போய்விட்டு வந்தவர், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த போரிலே என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. உஹது போரிலும் என்ன நமது படையினர் புறமுதுக்கு புறமுதுக்கு காட்டி ஓடியதையும் என்னால் என்ன பொறுத்துக் கொள்ளவே முடியவில்லை. எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இன்ஷா அல்லாஹ் போரிலே அல்லாஹ்விற்காக நான் போரிடுவேன் என்று சொல்லி போரிலே உள்ளே நுழைந்து மூர்க்கமாக போரிட்டு ஷஹீதாக ஆனார். சொல்லப்படுகின்றது, எண்பது வெட்டுக்காயங்களோடு தான் அவர் கண்டெடுக்கப்பட்டார். அதுவும் அவருடைய விரலிலே அணியப்பட்டிருந்த மோதிரத்தை அடையாளம் வைத்து அவருடைய சகோதரி அடையாளம் காட்டிய நிலையில்தான் இவர்தான் என்று அடையாளம் காட்டப்பட்ட நிலையில் அவரது எண்பது வெட்டுக்காயங்களோடு கிடந்த அந்த சடலத்தை நாங்கள் கண்டெடுத்தோம் என்று சொல்லக்கூடிய வரலாற்று செய்திகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதனால் சொல்றது, நாமும் அல்லாஹ்வை நேசிக்கின்றோம் என்றுதான் சொல்லிக் கொள்ளுகின்றோம். எங்களுக்கு அல்லாஹ் மீதான நேசம் உண்டு என்றும் நாம் சொல்லிக் கொள்வதுண்டு. அல்லாஹ்வை நேசிக்கிற கூட்டத்தில் நாங்களும் உண்டு என்று கூட சொல்லிக் கொண்டு சொல்லிக் கொள்வதுண்டு. ஆனால் செயல்பாட்டு ரீதியாக பார்க்கின்ற பொழுது, செயல்பாட்டினுடைய ரீதியாக பார்க்கின்ற பொழுது, இபாதத் ரீதியாக பார்க்கின்ற பொழுது, மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணிக்க வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும் என்ற அடையாளத்தோடு பார்க்கின்ற பொழுது மிக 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 குறைவான அளவில் தான் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கின்றோம் என்று சொன்னால் அன்பானவர்களே, நாம் கொஞ்சம் ஆக வேண்டும். அப்படியான ஆரம்பத்தில் சொன்னோம், மனிதன் எல்லாவரையும் நேசிக்கின்றார். நடிகர்களை, தலைவர்களை, விளையாட்டு வீரர்களை, பெற்றோர்களை, நண்பர்களை, மனைவியை, கணவனை, பிள்ளைகளை, பொன்னை, பொன்னை, பொருளை, செல்வத்தை, வாகனத்தை, வீட்டை, எல்லாவற்றையும், தொழிலை, வியாபாரத்தை, எல்லாவற்றையும் நேசிக்கின்றோம். இதெல்லாம் அற்பமானவை, தற்காலிகமானவை, நிரந்தரமற்றவை. இதன் மீதே நேசம் வைக்கக்கூடிய நான் நம்மை இந்த பூமியில் படைத்தவன், நம்மை இந்த பூமியில் படைத்தவன் பேருபகாரத்தின் சாட்சியாக அமர்ந்திருக்கின்றோம் என்று சொல்கிறேன். அளவற்ற அருளினுடைய சாட்சியாக அமர்ந்திருக்கின்றோம் இந்த சபை, அல்லாஹ்வுடைய வற்றாத கருணையின் அடையாளமாக அமர்ந்திருக்கின்றோம் என்று சொல்லி, எப்படி மூன்று விதமான அருட்கொடைகளோடு அமர்ந்திருக்கின்றோம் என்பார்களே. முதல் அருட்கொடை, இந்த நிமிடம் அல்லாஹ் நம்மை இந்த பூமியில் உயிரோடு விட்டு வைத்திருப்பது. ஞாபகம் தான் இல்லையா? இந்த நிமிடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி ஒரு செவ்வாய்க்கிழமை பத்து பத்தை தாண்டி என்ன இந்த சபையில் அல்லாஹ் இந்த நிமிடம் இந்த நாளில் நம்மை உயிரோடு வைத்திருப்பது பெரும் ஞாபகம் தான் இல்லையா?
நியமத்துதான் அன்பானவர்களே. எத்தனை மனிதர்கள் இந்த பத்து நாட்களிலே நாம் என்ன மரணத்தின் செய்தியை கேட்டு மண்ணுக்குள் அவர்களை கிடைச்சிய காட்சிகளை கூட பார்த்து விட்டோமே. நம்மை உயிரோடு வைத்திருக்கின்றார், மிச்சம் வைத்திருக்கின்றார். எதற்காக வைத்திருக்கிறார் என்பதை எண்ணி எண்ணி நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். காரணம், பல மனிதர்கள் மண்ணுக்குள் போய்விட்டார்கள். இன்னும் சொல்லுவார்கள் இருந்தால் நாம் சொல்வோம், இனி ஒரு ரமதான் வாய்க்குமா, இனி ஒரு ரமதான் கிடைக்குமா, இனி ஒரு ரமதானை சந்திக்க முடியுமா? இனி ஒரு ரமதான் வாய்ப்பது, சந்திப்பது, கிடைப்பது என்ற ரமதான விடுங்க. இன்னைக்கு சகிருக்கு என்ன சாப்பிடணும்னு சொல்லி நம்ம மனைவிட்ட மனு கொடுத்துட்டு வந்திருப்போம். முக்கியமான உண்டா இல்லையா சேட்டனா? இன்னைக்கு சகிருக்கு சாப்பிட்றதுக்கு மெனு கொடுத்துட்டு வந்திருக்குமா இல்லையா? பருப்பு குழம்போ, ரசமோ, மீனோ, குஸ்காவோ, பிரியாணியோ, சப்பாத்தியோ, கிரேவியோ, எதுவோ ஒன்று. ஆனால் என்ன உத்தரவாதம்? இன்றைய நாம் சந்திக்க போகின்ற எதிர்கொள்ளக்கூடிய சஹருடைய உணவு என்னோட வயிற்றுக்குள் இறங்கும் என்ற உத்தரவாதம் நமக்கு எங்கே? மிக மோசமான சாட்சிகள். கடந்த பத்து நாளுக்கு முன்னாக கேரளாவையே உலுக்கிய, கேரளாவே ஸ்தம்பிச்சு போன ஒரு செய்தி உண்டு, பார்த்திருப்பீங்க. என்ன செய்தி? பத்து நாட்கள் ரமதான் தொடங்குவதற்கு முன்னால் என்ன செய்தி? என்ன செய்தி பார்க்கறது இல்லையா நியூஸ்? ஒரு இருபத்தி மூன்று வயது இளைஞன் தன் தாயை, பதிமூன்று வயது நிரம்பிய சகோதரனை, தான் விரும்பக்கூடிய தோழியை, தன் தந்தையின் தாயை, தன் தாயின் சக தா தந்தையின் சகோதரனை, அவருடைய மனைவி, சின்னதா சின்னம்மா அத்தம்மா, தான் விரும்பக்கூடிய ஒரு பெண், தன்னுடைய சொந்த தம்பி பதிமூன்று வயது வெகுளியான ஒரு சகோதரன், என்ன உம்மா. மிச்சமானது உம்மா மட்டும்தான். ஆயிரம் காரணங்கள் என்ன, போதை பொருள், பொருளாதாரம், வட்டி, கடன் என்று சொன்னாலும் அது அல்ல முக்கியம். ஒரு குடும்பமே ரமலானுக்கு முன்னதாக ரமலானை அடையாமல் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அப்படியான மரணத்திற்கு சந்திச்சு அவர்கள் மண்ணுக்குள் போய்விட்டார்கள். இந்த ரமலானை அவர்கள் சந்திக்கவில்லை என்ற யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நம்மை இந்த பூமியில் படைத்த பெரும் அருட்கொடையாக இருக்கக்கூடிய இந்த நிமிடம் நம்மை உயிரோடு வைத்திருக்கின்ற ரப்புல் ஆலமீன். இரண்டாவது அருட்கொடை ரமலானுக்குள் நுழைய வைத்தது. மூன்றாவது அருட்கொடை என்ன? எந்த விதமான நெருக்கடியோ சோதனைகளோ இல்லாமல் ஒரு கூட்டம் நாம் வாழக்கூடிய பூமி, நாம் வாழக்கூடிய இந்த பகுதியிலேயே, அதுவும் வேறு வேறு நாடுகளிலேயே, சிதிலமடைந்த கட்டிடங்களுக்கிடையில், தரைமட்டமாக்கப்பட்ட வீடுகளுக்கிடையில் என்ன எந்த விதமான தொழுகைக்கு இடமே இல்லாமல் தெருக்களிலே நிர்கதியாக இருட்டுகளில் நின்று தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் மின் விசிறிகளுக்கு கீழே இபாதத்தை நிறைவேற்றுவதற்குண்டான வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தந்தானே, ஞாபகத்தா இல்லையா? ஆனா யதார்த்தம் என்ன தெரியுமா? சட்டென்று தடைபடக்கூடிய ஒரு பத்து நிமிட மின்சார தடையை கூட பொறுத்துக் கொள்ளக்கூடிய இடத்தில் நாம் இல்லை. ஆரம்பத்துல சொன்னோமே, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய அடியான் எதையும் பொருந்திக் கொள்வான். இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கரண்ட் கட்டாகக்கூடிய மின்சார தடையின் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியத்தை கூட பொருத்தி கொள்ளக்கூடிய இடத்தில் இருந்து நம்ம உரசி பார்த்துக் கொள்ள வேண்டியதுதான். நம்ம அல்லாஹ்வை நேசிக்கின்றோமா இல்லையா? யார ஈபிக்காரனை சபிப்போம், ஆட்சியாளர்களை திட்டுவோம், மொகலாக்காரங்களை எதை பேசுவோம், அப்படி இப்படி என்று இந்த பூமியில் நமக்கு வழங்கப்பட்ட சௌகரியங்களுக்கு இடையிலான சற்றென்ற ஒரு அசௌகரியம் கூட நம்மால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் எப்படி நஷ்டங்களை, நெருக்கடிகளை, சோதனைகளை பொருந்திக் கொள்ளப் போகின்றோம்? அப்போ நமக்கான பாடம், இன்றைய தலைப்பின் பாடம், அல்லாஹ்வை ஆழமாக அடிமனதின் ஆழத்தில் நேசிக்க நாம் பழக வேண்டும். பழகினால் எதையும் பொருந்திக் கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு கிடைச்சிருக்கிறது. எதையும் எந்த நெருக்கடியும் சோதனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய லாபமும் நமக்கு கிடைச்சிருக்கிறது. அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்தியும் பொருத்தமும் கிடைச்சிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோமா? அப்படியாக அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய இடத்தில் என்னை படைத்தவன், என்னை பரிபாலிக்கக்கூடியவன், எனக்கு எல்லா விதமான அருள்வளங்களையும் தந்தவன், எனக்கு எல்லா விதமான ஆற்றலையும் தந்தவன், எனக்கு எல்லா விதமான சௌகரியங்களையும் தந்தவன், வாழ்வாதாரங்களை தந்தவன், என் மீது கருணை கொண்டவன், இரக்கம் கொண்டவன், அருள் கொண்டவன், என்ன நான் செய்து போன பாவங்களுக்காக அவனிடத்திலே முறையிட்டால் என்னை மன்னிக்கக்கூடியவன், மறுமை நாளிலே என்னை மன்னித்து சொர்க்கத்தையும் தரக்கூடிய அவன்தான் என்ற பாசிட்டிவ் தாட்ஸ், அந்த நேர்மறை எண்ணத்தை அல்லாஹ் மீது வைத்தவர்களாக, என்ன எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக மாறக்கூடிய நல்ல பக்குவத்தை, பாக்கியத்தை, அறிவை, ஆற்றலை, சிந்தனை, புத்தி, வலிமை, தாக்கத்தை, ஆயுளை, ஆரோக்கியத்தை, பொருளாதாரத்தை, நேரத்தை, நல்ல எண்ணத்தை, நல்ல சிந்தனை, நல்ல வாழ்வை, நல்ல மனநிலையை ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. வா அல்ஹம்துலில்லாஹி அளவில். இன்ஷா அல்லாஹ் நாளைய தலைப்பு, இன்றைய தலைப்பு என்னங்க? இன்றைய தலைப்பு என்ன? அல்லாஹ்வை நேசிக்கும் அடியான். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தலைப்பு என்ன தெரியுங்களா? அடியானை நேசிக்கும் அல்லாஹ். நம்ம இன்னைக்கு பார்த்தது அல்லாஹ்வை நேசிக்கும் அடியான். இன்ஷா அல்லாஹ் ஆயுள் ஆரோக்கியம் தந்தால் நாளைய தினம் என்ன? அடியானை நேசிக்கும் அல்லாஹ் என்ற தலைப்பிட இன்ஷா அல்லாஹ் மார்க்க செய்தியை பார்ப்போம். அல்லாஹ் அதற்கான வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.